Paa Paa TV.
இந்த கதை மாக்கன்பூர் கிராமத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிற மகேஷுடையது. மகேஷ் அவனுடைய அம்மா பிரமீளா கூட வாழ்ந்துகிட்டு இருந்தான். பிரமீளா அவனுக்கும் வீணா அப்படிங்கிற பொண்ணுக்கும் கல்யாணம் செஞ்சு வச்சா. கல்யாணம் செஞ்சு கொஞ்ச நாள் கழிச்சு வீணாவுக்கு உடம்பு சரியில்லாம போச்சு.
என்னாச்சுமா வீணா?
அத்தை, எனக்கு வாந்தி வர்ற மாதிரி இருக்கு, ஆனா வாந்தி வரவே மாட்டேங்குது.
நீ வெளியே எங்காச்சும் போய் எதையாவது சாப்பிட்டியா?
இல்ல அத்தை, நான் கொஞ்ச நாளா வெளியே எங்கேயும் போய் சாப்பிடல. ஆனா எனக்கு மாங்காய் சாப்பிடணும் போல தோணுது.
என்ன, உனக்கு மாங்காய் சாப்பிடணும் போல இருக்கா?
வீணா அப்படி சொன்னதும் பிரமீளா யோசிக்க ஆரம்பிச்சா.
அடடே வீணா, அப்படின்னா இதுக்கு அர்த்தம் நான் பாட்டியாக போறேனா? இது ரொம்ப நல்ல செய்திதான்.
என்னாச்சுமா? எதுக்கு நீங்க கத்திக்கிட்டே இருக்கீங்க?
அடேய், நீயும் இந்த செய்தி என்னன்னு கேட்டா என்ன மாதிரியே சந்தோஷத்துல கத்திடுவ. நீ கூடிய சீக்கிரம் அப்பாவாக போறடா.
என்ன நிஜமா வீணா? உலகத்துல அதிகமா சந்தோஷம் கொடுக்குற செய்தி தான் இது.
இந்த செய்தியால வீட்ல எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க. மகேஷ் அப்புறம் வீணாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா பிரமீளாவுக்கு அதை விட சந்தோஷம் அதிகமா இருந்துச்சு.
இதெல்லாம் என்ன அத்தை?
அட, இதெல்லாம் நான் என்னுடைய பேரனுக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன். இங்க பாரு, இந்த விளையாட்டு பொருட்கள் எல்லாம் அவனுக்கு தான். அப்புறம் இந்த தொட்டிலும் அவனுக்கு தான். இவன் நம்ம குடும்பத்தோட அடுத்த வாரிசு. இவனால நம்ம குடும்பமே பெருமைப்பட போகுது. நான் அவனுக்காக பேரெல்லாம் கூட யோசிச்சு வச்சுட்டேன். வினய், அஜய், அப்படி இல்லைன்னா சந்தோஷ்.
ஆனா அத்தை, பொண்ணு பிறந்தா?
வீணாவோட இந்த பேச்ச கேட்டதும் பிரமீளாவோட முகத்துல இருந்த சிரிப்பு கோவமா மாறுச்சு.
இங்க பாரு வீணா, இன்னைக்கு ஏதோ சொல்லிட்ட. ஆனா இதுக்கப்புறம் இப்படியெல்லாம் சொல்லாத. அதுக்கப்புறம் என்ன விட கெட்டவ யாரும் இருக்க மாட்டா. நம்ம குடும்பத்துல பையன்தான் பொறக்கும், பொண்ணு கிண்ணு பொறக்காது.
ஆனா அத்தை, பொண்ணு பிறந்தா என்ன? பொண்ணு மகாலட்சுமி ரூபம் தானே?
அடடடடா, இந்த கதையெல்லாம் என்கிட்ட சொல்லாத. மகாலட்சுமினா மகாலட்சுமியா இருக்கட்டும், அது என் வீட்டுக்கு வேண்டாம். இந்த வீட்டுல பையன்தான் பொறுக்கணும், புரிஞ்சுதா?
அப்படி சொல்லி பிரமிளா ரொம்ப கோவமா அங்கிருந்து போயிட்டா. வீணா ரொம்ப கவலையாயிருந்தா. நாட்கள் நகர்ந்துச்சு. வீணாவோட வயித்துல குழந்தை வளர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் சில மாசம் கழிச்சு வீணாவை செக்கப்காக கூட்டிட்டு போனா பிரமிளா.
இங்க பாருங்க டாக்டர், எனக்கு தெரிய வேண்டியதெல்லாம் இவளோட வயித்துல பையன் இருக்கா பொண்ணு இருக்கான்னு.
இங்க பாருங்கம்மா, அப்படியெல்லாம் சொல்றது சட்டப்படி குற்றம்.
அதெல்லாம் எனக்கு தெரியும். அது தவறுன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சாதான். ஆனா இந்த விஷயம் நம்ம ரெண்டு பேருக்குள்ள மட்டும்தான் இருக்கும்.
அப்படி சொல்லி பிரமீளா டாக்டருக்கு கொஞ்சம் பணத்தை கொடுத்தா. பணம் கிடைச்சதும் டாக்டர் ஜெண்டர் டெஸ்ட் பண்றதுக்கு ஒத்துக்கிட்டாரு. டாக்டர் வீணாவுக்கு டெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சொன்னாரு, இவங்களுக்கு பெண் குழந்தை பிறக்க போகுதுன்னு. பெண் குழந்தை அப்படின்னு கேட்டதும் பிரமீளாவுக்கு கோவத்துல கண்ணெல்லாம் சிவந்துருச்சு.
இங்க பாரு மகேஷ், நான் நினைச்சேன் உன் பொண்டாட்டி எனக்கு அழகான பேரனை பெத்து கொடுக்க போறான்னு. ஆனா இப்ப அவ ஒரு பேத்திய பெக்க போறாளா?
அதுல என்னம்மா இருக்கு? ஆண் குழந்தை பிறந்தா என்ன, பெண் குழந்தை பிறந்தா என்ன?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நாம இந்த குழந்தைய கலைச்சுதான் ஆகணும்.
என்ன? இல்ல இல்லம்மா, வீணா அந்த குழந்தைய நல்லபடியா வளர்க்கணும்னு நினைக்கிறான். வேண்டாமா.
டேய், அவளுக்கு ஒன்னும் தெரியாதுடா. நான் எல்லாம் யோசிச்சுட்டேன். நீ ஒன்னும் கவலைப்படாத.
இந்த பக்கம் வீணா தன்னுடைய அறையில உட்காந்து குழந்தைய பத்தி நினைச்சு அழுதுகிட்டு இருந்தா. மகேஷால அவங்க அம்மாவை தடுக்க முடியல. பிரமீளா டாக்டருக்கு கொஞ்சம் பணத்தை கொடுத்துட்டு கருவை கலைச்சிட்டா. வீணாவுக்கு ஒண்ணுமே புரியல. தன்னுடைய குழந்தை எப்படி இறந்து பிறந்திருக்கும்னு அவ நினைச்சுக்கிட்டு இருந்தா. அவ தன்னுடைய குழந்தைய இழந்ததுனால சாப்பாடு தண்ணி எதுவும் குடிக்கல. ஆனா அதனால அவளுடைய உயிருக்கே ஆபத்து. ஆனாலும் அவ யார் பேச்சையும் கேட்கல. அப்போ திடீர்னு அவளுக்கு ஏதோ ஒரு குரல் கேட்டுச்சு.
அம்மா, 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 அம்மா. யாரு யாரு என்ன அம்மான்னு கூப்பிட்டது?
அப்போ வீணாவுக்கு ஒரு சின்ன குழந்தை காத்துல பறந்துகிட்டே தெரிஞ்சுது.
நான் தாம்மா உங்க பொண்ணு சனாயா. என்ன? ஆனா என்னுடைய குழந்தை பிறக்கும் போதே இறந்து போயிடுச்சு. அவளுடைய பேர் உனக்கு எப்படி தெரியும்? அது எனக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா நான் உங்களுடைய பொண்ணு சனாயாவோட ஆவி. இந்த உலகத்துல நான் இப்போ உயிரோட இல்ல.
இத கேட்டதும் வீணா அழ ஆரம்பிச்சா.
அழாதீங்கம்மா, என்ன கொன்னவங்கள நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தண்டிக்கணும். என்ன, உன்னை கொன்னுட்டாங்களா? ஆமாம்மா, நான் பொண்ணுங்கிறதுனால உன் வயித்துல இருக்கும்போதே என்ன அவங்க கொன்னுட்டாங்க. ஆனா எல்லாரும் என்கிட்ட சொன்னாங்க நீ பிறக்கும் போதே இறந்து போயிட்டேன்னு. இதெல்லாம் யார் செஞ்சதுமா? நான் எல்லாத்தையும் உன்கிட்ட கண்டிப்பா சொல்றேம்மா. சரிம்மா.
அப்படி சொன்னதும் சனாயா ஒரு சொடுக்கு போட்டா. அப்போ அவ கையில சாப்பாடு தட்டு வந்துச்சு. அந்த சாப்பாட்டை வீணாவுக்கு அவ ஊட்டி விட்டா. இத பார்த்ததும் சந்தோஷத்துல வீணா அழ ஆரம்பிச்சா. அவ குழந்தைய தாவி அணைச்சுக்கிட்டா. அதுக்கப்புறம் சனாயா வீணா கூட ஹாலுக்கு வந்தா. அவ மறுபடியும் ஒரு சொடுக்கு போட்டா. அவ சொடுக்கு போட்டதும் மகேஷும் பிரமிளாவும் தலைகீழாய் பறந்துகிட்டே ஹாலுக்கு வந்தாங்க.
ஐயோ, என்ன நடக்குது இங்க? என்ன காப்பாத்துங்க! ஐயோ ஐயோ, யாராச்சும் காப்பாத்துங்க!
அட கடவுளே, என்ன காப்பாத்துங்க! ஐயோ கடவுளே, என்னை எப்படியாவது காப்பாத்துங்க!
பாப்பா, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இது உன்னுடைய பாட்டியும் உன்னுடைய அப்பாவும். இல்லம்மா, இவங்க ரெண்டு பேரும் தான் என்ன கொன்னாங்க. உண்மையாவா?
யார் இந்த குழந்தை? நாங்க இவளை ஏன் கொல்லணும்?
இவ என்னுடைய பொண்ணுதான், இறந்து போய் பிறந்தா இல்லையா? அப்படிதானே நீங்க எல்லாரும் என்கிட்ட சொன்னீங்க. ஆனா இவ என்ன சொல்றானா, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இவளை கொன்னுட்டீங்கன்னு, அவ பொண்ணா இருக்கிறதுனால.
இல்லம்மா, நான் அப்படி எதுவும் செய்யல. நான் உன்னுடைய குழந்தைய எப்படி கொல்லுவேன்?
பிரமீளா அவளுடைய தவற ஒத்துக்கவே இல்ல. இத பார்த்ததும் ஷனாயா மறுபடியும் சொடுக்கு போட்டா.
ஆ ஆ, யார் அடிக்கிறாங்க என்ன? ஆ, ஐயோ, யார் இது? யார் அடிக்கிறது?
அடி தாங்க முடியாம கடைசியில பிரமீளா அவளுடைய தவற அவளே ஒத்துக்கிட்டா.
ஐயோ, நிறுத்த சொல்லுமா, நான் எல்லா உண்மையையும் சொல்லிடுறேன். நான் தான் பேர வேணுங்கிற ஆசையில வயித்துல இருக்கிற உன்னுடைய குழந்தைய டாக்டருக்கு பணத்தை கொடுத்து கலைக்க சொன்னேன். நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேமா, என்ன மன்னிச்சிடு. இதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி செய்ய மாட்டேன்.
ஆனா இந்த தண்டனை எனக்கு எதுக்கு? நான் என்ன பண்ண உங்களுக்கு?
நீங்க செஞ்ச தவறு தான் ரொம்ப பெரிய தவறு. ஏன்னா தவறு நடக்கிறத பார்த்து சும்மா இருந்தா அது அந்த தவறு செஞ்சவங்களை விட பெரிய தவறாகும். உங்களுக்கு தெரியும்ல பாட்டி என்ன கொல்ல போறாங்கன்னு, ஆனா நீங்க அவங்கள தடுக்கவே இல்லையே. நீங்க அந்த மாதிரி ஏன் செஞ்சீங்க அத்தை? நீங்களும் ஒரு பொண்ணு தானே, இன்னொரு பொண்ணை எப்படி உங்களால கொல்ல முடிஞ்சது? பையனோ பொண்ணோ என்ன வித்தியாசம்? நாட்டுல நடக்கிறத கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நம்மளுடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அவங்களும் ஒரு பெண்மணி தான். ஸ்மிருதி மந்தனா அப்படிங்கிறவங்களும் ஒரு பெண்மணி தான். அவங்க கிரிக்கெட்ல எல்லாருக்கும் ஒரு முன்னுதாரணமா இருக்காங்க. வந்தனா அனுத்ராவும் ஒரு பெண்மணி தான். இப்போ அவங்க ஒரு successful business woman. Ritu Kumar இந்தியாவிலேயே ரொம்ப பெரிய ஃபேஷன் டிசைனர். தீபிகா படுகோன், பிரியங்கா சோப்ரா இவங்க எல்லாருமே அவங்களுடைய திறமையால நம்ம நாட்டுக்கே பெருமை சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரும் விட அதிகமா நம்ம அம்மா, அவங்களும் ஒரு பெண்மணி தானே.
என்ன மன்னிச்சிடுமா, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
மகளே, நீ என்னை மன்னிச்சிரு. நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணேன்னு இப்போ எனக்கு புரிஞ்சிருச்சு. இனிமே இந்த மாதிரி தப்பெல்லாம் நான் பண்ணவே மாட்டேன். அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி தப்பே நடக்காம நான் பார்த்துப்பேன். அதை நான் உன்கிட்ட உறுதியா சொல்றேன் மகளே.
ஆமாமா, நான் உனக்கு ப்ராமிஸ் பண்றேன். நாங்க எல்லாரும் இன்னையிலிருந்து நாங்க பெண் சிசு கொலை நடக்க விட மாட்டோம். அப்படி யாராவது செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு நிச்சயமா தண்டனையை வாங்கி கொடுப்போம்.
இத கேட்டதும் ஷனாயா அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டா. அதுக்கப்புறம் பிரமீளா அப்புறம் வீணா கருக்கலைப்பு செஞ்ச டாக்டரை போலீஸ் கிட்ட புடிச்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பெண்களை காப்பாத்துங்க, பெண்களை படிக்க வைங்கன்னு ஜனங்க எல்லார்கிட்டயும் அவங்க சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.